தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Kovai மற்றும் Madurai Metro திட்டங்களை மத்திய அரசு நிராகரித்து விட்டதாக முதல்வர் ஸ்டாலின் கூறியிருப்பது உண்மைக்கு புறம்பானது என்றும் இது பொறுப்பில்லாத அரசியல் நோக்கத்தை காட்டுவதாகவும் பாஜக தலைமை செய்தி தொடர்பாளர் நாராயணன் திருப்பதி அம்பலப்படுத்தியுள்ளார். பாஜக ஆளும் மாநிலங்களில் உள்ள சிறிய நகரங்களுக்கு கூட மெட்ரோ அனுமதி வழங்கி எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களை புறக்கணிக்கிறது என்று முதல்வர் கூறியிருப்பது உண்மையை அறியாமல் பேசுவது அல்லது திட்டமிட்ட தவறான விளக்கம் என நாராயணன் திருப்பதி குற்றம் சாட்டியுள்ளார். மக்கள் தொகை இருபது லட்சத்திற்கும் குறைவான நகரங்களில் எந்த மாநிலத்திலும் மெட்ரோவுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்பதையும் அவர் குறிப்பிட்டார். போபால், கான்பூர், நாக்பூர், இந்தூர், சூரத் போன்ற நகரங்கள் மற்றும் அவற்றை சார்ந்த புறநகர பகுதிகள் இருபது லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தொகையை கொண்டவை. அவற்றின் திட்ட அறிக்கையில் இந்த விவரம் தெளிவாக இடம்பெற்றுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் தமிழக அரசு Kovai Madurai Metro திட்டத்தின் அறிக்கையில் ஒருங்கிணைந்த நகர மக்கள் தொகையை குறிப்பிடாமல் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கணக்கெடுப்பின் அடிப்படையில் மட்டும் எண்ணிக்கையை கொடுத்தது கொள்கை விதிகளுக்கு ஒவ்வாத தவறு என நாராயணன் திருப்பதி சுட்டிக்காட்டினார். இந்த தவறினால் திட்டம் முன்னேறாத நிலையில் மத்திய அரசை பழிப்பதற்கு பதிலாக தேவையான திருத்தப்பட்ட தகவல்களை சமர்ப்பித்து திட்டத்தை முன்னெடுக்க வேண்டியது முதல்வரின் கடமை என்றும் நாராயணன் திருப்பதி தெரிவித்தார். தவறான தகவல்களை மக்களிடம் கூறி கூட்டாட்சி கருத்தியலை சிதைக்க முயல்வது மாநில அரசுதான் என்றும் அவர் குற்றம் சாட்டினார்.